பட் இந்த சேல் அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா?
பண்ணல.
ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணலை, டாக்குமெண்டேஷனே பண்ணலை அப்படின்னா அதை வச்சுட்டு உங்களை எப்படி அந்த வீட்டுக்கு நீங்கள் தான் ஓனர் இல்லைன்னு எப்படி அனுப்ப முடியும்? ஏழு வருஷம் எப்படி இந்த வழக்கே நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க?
அதுதான் நான்
அவ்வளோ அவசியமே தேவையில்லையே.
அதுதான் எங்களுக்கும் புரியலை. தேவைப்படும் போதெல்லாம் நாங்கள் வழக்குக்காக வருவோம்.
ம் பட் வழக்கே இங்கே தேவையில்லை. Because ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை டாக்குமெண்ட்டே பண்ணல, ரெஜிஸ்டரே பண்ணல அப்படிங்கும்போது அங்கேயே இப்போ ஈசிஆர் பேரில் இருக்குது.
எங்கள் பேரில் தான் இருக்குது.
ஆ அங்கேயே முடிஞ்சு போச்சுல்ல.
ஆனால் நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டோம். அதை வச்சு ஸ்ரீனிவாசன் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காப்புல ஈசியில் ஏதோ ஒரு ஒரு நோட் இருக்குன்னு எங்கள் வழக்கறிஞர் சொன்னாங்க.
ம் ஓகே.
ம்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டதா சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டே நாங்கள் போடலைன்னு சொல்கிறீங்க.
அக்ரி போடவே இல்லை.
இப்போ கையெழுத்து, அந்த கையெழுத்தை வந்து உண்மையான கையெழுத்து பொய்யான கையெழுத்து நீங்கள் ஏதாவது ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபாரன்சிக் போயிட்டு இந்த கையெழுத்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லி மாறுபடுது அப்படின்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் எங்கள் கையில் வந்துடுச்சு.
என்னாச்சு? ம்
இப்போ தான் வந்துச்சு.
நீங்கள் கோர்ட் மூலியமாக அதை போகிற அதை வாதிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் அம்மாவோட கையெழுத்து வந்துட்டு ரொம்ப ஜென்டலாக பெண்ணை ரொம்ப லைட்டாக பிடிச்சி தான் அவங்க எப்போதுமே கையெழுத்து வந்துட்டு போடுவாங்க. ஆனால் ஸ்ரீனிவாசன் க்ரியேட் பண்ண சேல் அக்ரிமெண்ட்டில் அந்த கையெழுத்து வந்துட்டு ரொம்ப அழுத்தமாகவும் வந்துட்டு ரொம்ப ஷெக்கியாகவும் அந்த கையெழுத்து வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நேக்கட் ஐஸில் பார்க்கும்பொழுதே அந்த ரெண்டு கையெழுத்துமே ரொம்ப மாறுபாடு பா பாடோடு இருக்கும். ஸோ ரொம்ப சேஞ்சஸோடு அந்த ரெண்டு கையெழுத்துமே இருக்கும்.
உங்கள் அம்மா கையெழுத்து இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ஃபாரன்சிக் அனுப்பி ஃபாரன்சிக்லேயும் எங்களுக்கு வந்துட்டு இந்த ரெண்டு கையெழுத்துமே ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லி சேஞ்சஸ் இருக்குது. ஸ்ரீனிவாசன், அதாவது இது வந்து கருத்து அப்படின்னுட்டு கோர்ட்டில் சொன்னாங்க. ஸோ ஸ்ரீனிவாசன் க்ரியேட் பண்ண அந்த சேல் அக்ரிமெண்ட், அந்த அன்ரெஜிஸ்டர்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபி பத்திரம் தான் அது. வந்துட்டு அதில் போடப்பட்ட அந்த கையெழுத்து போலி கையெழுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இப்போ வெளியே வந்திருக்கு.